இவருக்கு பதில் இவரா? இல்ல அவ்ளோ ஓர்த்தான பிளேயரா sanjusamsan? இழப்பு சென்னைக்கா? இல்ல ராஜஸ்தானுக்கா? என்னை பொறுத்தவரை ராஜஸ்தான் ராயல் அணிக்கு sanjusamsan இல்லாதது இழப்புதான், ஆனால் பெரிய இழப்பு அல்ல. ஆனால் சென்னை அணியை பொறுத்தவரையில் ஷாம் கரன் வெளிநாடுகளில் நன்றாக விளையாடினாலும் இந்தியாவில் இதுவரை ஐபிஎல் இல் பெரிய அளவில் ஜொலித்தது இல்லை. அவர் இழப்பு சென்னை அணிக்கு பெரிய பாதகத்தை உண்டாக்காது. அதே சமயம் ravindrajadeja சென்னை அணி அணி ரிலீஸ் செய்தால் அது சென்னை அணிக்கு மிகப்பெரிய இழப்பு என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. பந்து வீச்சு மற்றும் ஃபீல்டிங் சிறப்பாகவும் பின் வரிசையில் இறங்கி அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும் ஒரு சிறந்த வீரர் ravindrajadeja தான். Chennai Super Kings அணியை பொறுத்தவரையில் மகேந்திர சிங் dhoni ஒரு ஸ்டார் அந்தஸ்து உள்ள பிளேயர். அதிக ரசிகர்களை கொண்ட ஒரு பிளேயரும் கூட அவர் வயது மூப்பு காரணமாக அணியின் வெளியே இருந்து வழிநடத்த வாய்ப்புகள் அதிகம். அப்படி இருக்கும் பட்சத்தில் Chennai Super Kings அணிக்கு ஒரு ஸ்டார் அந்தஸ்து உள்ள பிளேயர் வேண்டும் என்ற முடிவை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் எடுத்து இருக்கலாம். அதன் விளைவாகத்தான் இந்த முடிவு எடுக்க வாய்ப்பு உள்ளது. மகேந்திர சிங் dhoni, Virat Kohli, Rohit Sharma ஆகிய வீரர்களை ஒவ்வொரு அணியும் போட்டி போட்டு எடுத்து ரீடைன் செய்தனர். அப்படி ரசிகர் பட்டாளத்தை அதிகமாக கொண்ட தென் இந்திய வீரர் ஸ்டார் பிளேயர் என்றால் அது sanjusamsan தான். கேரளாவில் அதிக அளவில் ரசிகர்கள் இருந்தாலும் அதே அளவு தமிழகத்திலும் சஞ்சு சம்சனுக்கு ரசிகர்கள் அதிகம். அதன் காரணமாக முப்பத்தேழு வயது ஜடேஜாவும் விரைவில் ஓய்வு எடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அவரை விட்டுக் கொடுக்க சென்னை அணி நிர்வாகம் முடிவு செய்து இருக்கலாம். ஸ்டார் அந்தஸ்து உள்ள பிளேயர்களை அணியில் வைத்திருக்கும் போது அந்த மேட்ச்கள் நடக்கும் பொழுது மைதானத்திற்கு ரசிகர்களின் வருகை, சாட்டிலைட் டிஆர்பி ஆகிய வியாபார நோக்கம் முழுமையாக இதில் இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. sanjusamsan அதிக ரசிகர்களை கொண்ட சிறந்த வீரர். இன்னும் ஏழு எட்டு ஆண்டுகள் அவர் விளையாட வாய்ப்பு இருக்கிறது. அதன் காரணமாக தான் csk நிர்வாகம் ஜடேஜாவை ரிலீஸ் செய்ய முடிவு செய்து சஞ்சு சாம்சனை உள்ளே எடுக்க நினைத்திருக்க வேண்டும். ஜடேஜாவை ரிலீஸ் செய்தது சரியா? சஞ்சு சம்சனை சென்னை அணிக்கு கொண்டு வருவது சரியா? உங்களது கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.